நம்முடைய உரிமைகளை தனிப்பட்ட முறையாக கொண்டாடி வருகிறோம். இந்த கொண்டாட்டத்தின் அடிப்படையில் நமக்கு பார்க்கும்போது இந்தியா சுதந்திரம் பெற்ற 1947 ஆண்டுதான் சுதந்திரம் பெற்றது. 79 ஆண்டுகள் சுதந்திரம் பெறவில்லை என்றுதான் சொல்வோம். ஏனென்றால் இன்னைக்கு இந்தியாவில் நமக்கு நடக்கின்ற அத்தனை அட்டூழியங்களும் அநியாயங்களும் அக்கிரமங்களை நமக்கு நினைவூட்டி பார்த்தால் நம் இந்தியா நிச்சயமாக சுதந்திரம் பெற்ற நாடா அப்படி என்று நம்மளை ஒவ்வொருத்தரை சிந்திக்க வைக்கிறது. அப்படித்தான் நமக்கு சமீபத்தில் பல சம்பவங்கள் பல விஷயங்கள் நம்ம நாட்டுல நடந்துட்டே இருக்கு. 1947இல் இந்தியா சுதந்திரம் பெற்றதே தவிர இந்தியாவுக்கு சுதந்திரம் இல்லையே என்ற எண்ணங்கள் எல்லா மக்களுக்கும் மனசிலும் இருக்கிறது என்பதை நமக்கு நிச்சயமாக அதை நம்பியாக வேண்டும். அதற்காக நமக்கு கடுமையாக பேசியாக வேண்டும். அனைத்து மக்களுக்கும் தெரியும் இங்கே நாடு எப்படி இருக்கிறது, நாட்டில் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நல்ல நாள் பார்த்து இப்பேற்பட்ட நாட்டில்.